அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.நேர்த்திகா, அவசர சிகிச்சை மருத்துவர், சண்முகா மருத்துவமனை. இன்னைக்கு நம்ம நாய் கடிச்சா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல அந்த இடத்த நம்ம குழாய் நீரில் 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம அதை நல்லா கழுவணும். அடுத்தது நம்ம வீட்டு வைத்தியங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. அதாவது மஞ்சள் போடுறது இல்லை காஃபி தூள் அந்த மாதிரியான போடுற விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அடுத்தது நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அந்த நாய்க்கடி சின்னதாக இருந்தாலுமே அதை நம்ம மருத்துவரை பார்த்து அதுக்கு ஊசி வேணுமா இல்லையாங்கிறது நம்ம அதை பார்த்து தான் முடிவு செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்மளுக்கு வேக்சின் தேவை அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரே ஒரு ஊசியோட முடிஞ்சிட போகிறது கிடையாது. அதுக்கு நம்ம 4லேருந்து 5 ஊசிகள் போடுற மாதிரி இருக்கும். அந்த ரேபிஸ் தடுப்பூசி அப்படிங்கிறது நம்ம கடிச்ச அந்த அன்னைக்கு போடணும். அதிலிருந்து 3வது நாள், 7வது நாள், 14வது நாள் மற்றும் 28வது நாள் தேவைன்னா போடுற மாதிரி இருக்கும். ஆழமான கடிகள் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு நம்ம கூடவே சேர்ந்து ரேபிஸ் இம்யூனோகுளோபுலின் அப்படிங்கிற மருந்தும் நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஸோ நாய் கடிச்சா மட்டும்தான் ரேபிஸ் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இது வீட்டு நாயாக இருந்தாலும் சரி, அடுத்து தெரு நாயாக இருந்தாலும் சரி, அது இல்லாமல் பூனை, கீரி இல்லை நரி அந்த மாதிரியான மிருகங்கள் கடித்தாலும் ரேபிஸ் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரியான மிருகங்கள் கடித்தா உடனே நம்ம மருத்துவமனையை அணுகணும். கண்டிப்பாக வேக்சின் எடுத்து தான் ஆகணும். சண்முகா நலன் இதழ் மற்றும் சண்முகா நலன் சோஷியல் மீடியா சண்முக ஹாஸ்பிட்டலோட இனிஷியேட்டிவாக இப்போ போயிட்டுருக்கு. இது மூலமாக நீங்கள் மருத்துவ குறிப்புகள் அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.